வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். சிறிது இடைவேளைக்கு பின் திரும்ப சந்திப்போம். கற்பியை உங்கள் நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள். கற்பி சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள் என்ற வேண்டுதலோட இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது worries, கவலை. நம்ம ஸ்ட்ரெஸ் பார்த்தோம் இல்லையா, 10 வழிகள் சொன்னோம். ஆனா அந்த 10 வழிகளையும் அடைக்கிறது எதுன்னா கவலை தான். கவலை ஏன் வருகிறது, கவலை ஏன் நம்மளை ஆட்கொள்ளுது, கவலை எந்த மாதிரி ரூபத்துல நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தா அது வேற ஒன்றும் இல்லை. ஒண்ணு எதிர்பார்க்கிறது. அதிகமா எதிர்பார்த்து இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், இப்படி நமக்கு நடக்கணும் அப்படின்னு ஒரு கற்பனை வலையை பின்னிக் கொள்வதால கவலை நமக்கு வருது. ஒரு கற்பனையான சிந்தனையில ஓட்டத்துல தொடர்ந்து நம்மள எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இந்த கவலை நமக்கு வருகிறது. எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையுது. எல்லா உறவுகள்லையும் பொருட்கள்டேந்து, நபர்கள்டேந்து, சமுதாயத்திலேருந்து, இயற்கை கிட்டேந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்ப்பு எப்பயும் ஏமாற்றத்தை தான் தரும் அப்படிங்கிறது நிதர்சனம். அப்ப கவலை நமக்கு வந்துடும். பொதுவா கவலை 3 வகையாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இந்த நபர்கள் சார்ந்து, பொருட்கள் சார்ந்த கவலைகள் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா உடனடியா தீர்க்கப்பட வேண்டிய கவலைகள் அப்படின்னு சில இது இருக்கு. உடல் சார்ந்த நோய், இதெல்லாம் உடனடியா தீர்க்கணும். அடுத்தது அலட்சியம் பண்ண வேண்டிய கவலைகள். அலட்சியம் பண்ண வேண்டியதுன்னா நம்ம அதுக்கு ஒரு கவலையா பட வேண்டியதில்லை, அதை நாம பொருட்படுத்த வேண்டியதில்லை, அது அலட்சியம் பண்ண வேண்டியது. அப்புறம் அனுபவித்தே தீர வேண்டியது. அது என்னன்னா, நம்மளுக்கு இப்ப ஊனமா குழந்தை பிறந்திருந்தாங்க யாருக்காவது, சில நோய் தீர்க்கப்படாததா இருக்கும், கேன்சர் வந்துருது, தீர்க்க முடியாது. சில திடீர் மரணம் ஏற்பட்டு விடுது, இயற்கைங்கிறதுல மரணம் வரும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு இழப்பு, ஒரு திடீர் பொருளாதார இழப்பு ஏற்படுது. இவற்றை நாம் தொடர்ந்து அனுபவித்து தான் ஆகணும்.
எல்லா துன்பங்களுக்கும் காரணம் இது மாதிரியான கற்பனையான வலைதான். அதுதான் கவலையா இருக்கு. கவலைப்பட்டா உடல்ல நோய் அதிகமாகும். முதல்ல சளி பிடிக்கும், நெஞ்சாங்குடுக்கி, அதாவது அந்த நுரையீரல் சம்பந்தமான வியாதிகள் அதிகமாக உருவாகும். கவலை வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளோட எனர்ஜியையும் அள்ளி வாரி இறைச்சிடுது. கவலை அப்படிங்கிறது எப்படி எதுல இருந்து வருது அப்படின்னா, அந்த வார்த்தையே என்னோட குருநாதர் சொல்லுவாரு, கவலை அப்படிங்கிறது கிணற்றுல பெரிய குண்டா மாதிரி வச்சு இறப்பாங்கல்ல, அதுக்கு பேரு தான் கவலை. நிறைய தண்ணியை இறைச்சி வாரி இறைச்சிட்டு போற மாதிரி நம்ம உடல்ல உள்ள எனர்ஜி ஆற்றலை இறைச்சிட்டு போயிடும், ஜீவகாந்தத்தை அப்படின்னு சொல்லுவார். அதனால கவலைப்படாம இருக்கிறது எப்படி, இந்த மூன்று அடுக்குல பார்த்துக்கணும். இந்த மூன்று அடுக்குல அலட்சியம் பண்ண வேண்டிய கவலைகள், அனுபவித்தே தீர வேண்டிய கவலைகள், உடனடியா தீர்க்க வேண்டிய கவலைகள். நிறைய கவலைகள் உடனடியா தீர்க்க வேண்டிய இடத்துலதான் இருக்கும். தீர்வை நோக்கி போறதுலதான் கவலை நம்மளை ஆட்கொள்ளாம இருக்கும். பொதுவா திட்டமிட்டுறணும் நம்ம வாழ்க்கை முறையை. பொருளாதார சார்ந்து அதிகமா கவலை இருக்கும். அதை நீங்க உங்க மனதளவுல மாற்றிக்கொள்ளணும். எந்த அளவுக்கு நமக்கு வருமானம் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி செலவு. வரவுக்கு மீறி செலவு வந்தா கவலையும் பின்னாடியே வரும். கடன் ஏற்படுத்தி நீங்க வந்து உங்களை செலவிட்டு கொள்ளணும், ஆடம்பரமா காமிச்சுக்கணும்னா கவலை நிச்சயமா பின்தொடர்ந்து வரும். இது பொருளாதார சார்ந்த கவலைகள். இதெல்லாம் உடனடியா தீர்க்கப்பட்டு விட வேண்டும். கடனோ வட்டியோ அதிகமாக தேங்கும் கடன் வந்து உங்களை வாரி இறைச்சிட்டு போயிடும், கவலைக்கு உங்களை ஆட்படுத்தி கொண்டு போயிடும். அப்ப நீங்க பொருளாதாரத்துல சிக்கன நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் உங்களோட பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்து அது உங்களுக்கு நோயை வர வைக்குது. பழக்க வழக்கங்கள் இப்போ கோவப்படுறது, எரிச்சல் உணர்வு படுறது, உங்களுக்கு அடிக்கடி ஒரு மாதிரி சிக்க மன ஹோம் சிக் மாதிரி வர்றது, உறவுகள்கிட்ட வந்து எட்டத்தை நிக்கிறது, தனிச்சு நிக்கிறது, இப்படியான வரும்பொழுதும் நீங்க உங்களை மாற்றி அமைச்சுக்கணும், உங்களை சீர்திருத்தம் பண்ணிக்கணும். அப்ப சொத்து பிரிவினை இதெல்லாம் கவலையை ஏற்படுத்தும். வீட்டுல, குடும்பத்துல, உறவுகள்ல வந்து நீங்க கவலை ஏற்படுத்தக்கூடிய உறவுகள், அதன்படி நீங்க உங்களோட சொல்லுல, எண்ணத்துல, அவங்கள்ட்ட செயல்படும் விதத்துல நீங்க மாற்றி அமைச்சுக்கணும். இதையெல்லாம் நாம கூர்ந்து திட்டமிட்டு ஆராய்ந்து நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றி கொள்ளும் பொழுது, சீர்திருத்தம் செய்து கொள்ளும் பொழுது மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆனந்தமான விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளுதல், மாற்றி அமைத்துக் கொள்ளுதல் மனதை, இதெல்லாம் நமக்கு கவலையிலிருந்து விடுபட உதவுது.
அனுபவித்தே தீர வேண்டிய கவலைக்கு நாம ஏற்றுக்கொள்ளுதல் தான். அக்செப்டன்ஸ் ஆஸ் it is. என்ன இருக்குதோ அதை ஏற்றுக்கொள்ளணும். விதின்னு சொல்றப்ப இதை விதியை வெல்ல முடியாதா மதியினால அப்படின்னா திட்டமிட்டு வெல்லலாம். சில விதிகளை மாற்ற முடியாது. அது என்ன? என்னோட கலர், நான் இந்த வண்ணத்துல பிறந்துட்டேன், அதை மாற்ற முடியாது. நான் இன்னாருக்கு மகனா பிறந்துட்டேன், அதை மாற்ற முடியாது. நான் இந்த ஊர்ல பிறந்துட்டேன், அதை மாற்ற முடியாது. சிலவற்றை நம்மளால மாற்ற முடியாது. மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் போது கவலை நம்மை விட்டு விலகிவிடும். மாற்ற முடியாததை அப்படியே ஏற்றுக்கொள்வது, மாற்றக்கூடியதை திட்டமிட்டு மாற்றிக்கொள்வது, மன மகிழ்ச்சிக்காக மாற்றிக்கொள்வது. மன மகிழ்ச்சினா அல்டிமேட்டா எய்ம் வாழ்க்கையில. கவலை கொண்டு மூக்கு சிந்திக்கிட்டு முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்துவதால் இந்த அலை நிற்க போவதில்லை, இந்த பூமி சுத்தாமல் நிற்க போவதில்லை, இந்த வானம் மழை பொழியாமல் இருக்க போவதில்லை, ஒரு மலர் மலராமல் இருக்க போவதில்லை. இத்தனை கவலைகளுக்கும் இத்தனை சிரமங்களுக்கும் இடையில் ஒரு பூக்கள் பூக்கத்தான் செய்கிறது அப்படின்னு பிரபஞ்சன் சொல்லியிருப்பார். அதுபோல கவலையின்றி இருக்க வாழ பழகுங்கள் என்று விரும்பி நிறைவு செய்கிறோம். நன்றி.